இதே புதன் வியாழக்கிழமை இரவு ரெண்டு மணி அளவில் இலங்கை இலங்கை இராணுவம் வந்து என்ன செய்துண்டா, நேரடியாக வந்து போட்டை ஒரு தூரத்தை போல் மூணு தூரம் ஓட்டுறேன். ஒரு எதையுமே பண்ணிக்காம வந்ததும் ஓட்டுறேன். எங்களுக்கு வந்து மீன் பிடிக்க கூட மீனவர்களுக்கு ஒரு உரிமை உரிமை இல்லை. அரசு, மத்திய அரசும் மாநில அரசுமே இது ரெண்டும் கவனத்தில் கொண்டு வந்து இலங்கை அரசோட அதிகாரிகள் பேசி இந்த மீனவர்கள் உயிர்களுக்கு இது இறந்திருக்கா இறக்கலாம்னு சொல்லி நைட் நடந்த பிரச்சனை. தண்ணின்னு தண்ணியில் விழுந்துட்டோம்னு குரல் கேட்குது எங்களுக்கு. செட்டில் வருதியா, தண்ணியில் விழுந்துட்டோம்னு வருது. ஆனால் என்ன ஆனாங்கிறது தெரியல, கொஞ்ச நேரத்தில் தெரியல. கரையை வந்த பிற்பாடு தான் ஒரு ஆள் செல்லில் வருது. போன வாரம் இதே நானே இறக்க வேண்டிய ஆள், நானே கடலில் பாடியில் வந்து நேவி நான் மூணு தூரம் முட்டி போட்டு தாரும் பருவாயில் கரையை வந்து சேர்ந்தான். அதே இன்னைக்கு புதன்கிழமை, இன்னைக்கு நான் ஒரு போட்டு தாண்டே போச்சு. நாங்கள் அரை உயம் குறவருமா கொத்து வருமா ரெண்டு மணிக்கு கரையை வந்து சேர்ந்தான். இன்னைக்கு போட்டே காலி, ஆளுங்காலி. இந்த ஓனருடைய சங்கங்களும் இந்த தொழிலாளர்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தொழிற்சங்கத்துக்கு ஆதரவு திரட்டி இந்த இறந்த இந்த இறந்தாலும் உயிரோட இருந்தாலும் உயிரோட இந்த நாலு பேரையும் மீட்டி கொடுத்துட்டா கடலுக்கு போட்டு செல்ல, இல்லை என்றா தொடர் போராட்டம் இந்த ராமேஸ்வரம் பாரத கடை தொழிலாளர் மீனவர் முன்னேற்ற சங்கம் நடத்தும் என்கிறதை உறுதியாக நாம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். முருகன், எஸ் முருகன்.